அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ இந்த பகுதிக்கான முக்கியமான கீ ஃபேக்டை பார்க்க போறோம். ஸோ இந்த பகுதியிலிருந்து எல்லா தேர்வுகளுக்குமே வந்து வினாக்கள் இடம்பெறும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பகுதியாக வந்து இது கருதப்படுது. ஸோ இதுல இருந்து ரொம்ப ஷார்ட்டா, ரொம்ப சிம்பிளிஃபைடா, ரொம்ப ஈஸியா அனைவருக்கும் புரியுற மாதிரி தெளிவா வந்து முக்கியமான கீ ஃபேக்டை வந்து எடுத்து வந்திருக்கோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் போது ஃபர்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டில் விஜயநகர ஆட்சி விரிவுபடுத்தப்பட்ட போது பாளையக்காரர் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ எந்த ஆட்சி? விஜயநகர ஆட்சி. அடுத்தது விஸ்வநாத நாயக்கர் 1529ஆம் ஆண்டு மதுரை நாயக்கரா வந்து பதவியேற்கிறாரு. இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், 1529. இவர் தன்னுடைய அமைச்சர் அரியநாதரோட உதவியோட 1529ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுல பாளையக்காரர் முறையை வந்து அறிமுகப்படுத்துறாரு. ரொம்ப முக்கியமான கீ பாயிண்ட். ஸோ கூற்றுல இதெல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு பாயிண்ட். அடுத்தது பாண்டிய பேரரசின் அனைத்து சிற்றரசுகளையும் வகைப்படுத்தி நாட்டை 72 பாளையங்களா வந்து பிரிக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ் கொஸ்டின்ல அடிக்கடி கேட்ட வேணாம். எத்தனை பாளையங்கள்? 72 பாளையங்களா பிரிச்சாங்க. ஸோ அப்ப ஒவ்வொரு பாளையமும் ஒரு பாளையக்காரரின் கீழே வந்து கொண்டு வரப்பட்டது, சரிங்களா? ஒவ்வொரு பாளையமும் ஒரு பாளையக்காரர்களை கொண்டு வந்தாங்க. பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் என்னவா அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா போலிகர் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் போலிகர் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. பாளையக்காரர்கள் வரி வசூலிப்பதிலையும் நிலப்பகுதிகளை நிர்வகிப்பதிலையும் வழக்குகளை விசாரிப்பதிலையும் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதிலையும் தன்னிச்சையா வந்து செயல்பட்டாங்க, சரிங்களா? இது ரொம்ப முக்கியம் பாருங்க. பாளையக்காரர்கள் வரி வசூலிச்சாங்க, நிலப்பகுதிகளை வந்து நிர்வகிச்சாங்க, வழக்குகளையும் விசாரிச்சாங்க, சட்ட ஒழுங்கையும் பாதுகாப்பதில் அவங்க வந்து ஒரு தன்னிச்சையா வந்து செயல்பட முடிஞ்சது. அடுத்தது பாளையக்காரர்கள் வரிகளை வசூலிச்சு தாங்கள் வசூலிச்ச அந்த வரி பணத்துல 3ல 1 பங்கை மதுரை நாயக்கர்களுக்கும், மறுபடியும் 3ல 1 பங்கை இராணுவ செலவிற்கும், இன்னொரு 3ல 1 பங்கு அவர்களோட சொந்த செலவுக்கும் வச்சுக்கிட்டாங்க. ஸோ மொத்தம் 3 பங்கு. அதுல ஒரு பங்கு வரி பணத்தை என்ன பண்ணாங்க? மதுரை நாயக்கர்களுக்கு கொடுத்தாங்க. இன்னொரு ஒரு பங்கை இராணுவ செலவிற்கு, இன்னொரு ஒரு பங்கு அவரோட சொந்த செலவிற்கு. ஸோ இது அப்படியே பார்த்தீங்கன்னா கூற்றுல கேட்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாளையக்காரர்கள்ல கிழக்கு பாளையங்கள், மேற்கு பாளையங்கள் அப்படின்னு சொல்லி 2 பிரிவா இருந்தாங்க. ஸோ அந்த கிழக்கு பாளையங்கள் இருந்த நாயக்கர்கள் பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனின் கட்டுப்பாட்டுக்கு கீழே ஆட்சி பண்ணாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம், அப்படியே மாத்தி கேட்கலாம், சரிங்களா? கிழக்கு பாளையங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனின் கட்டுப்பாட்டின் கீழே வந்து ஆட்சி பண்ணாங்க. மேற்கு பாளையங்கள் இருந்த மறவர்கள் புலி தேவரின் கட்டுப்பாட்டின் கீழே வந்து ஆட்சி பண்ணாங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம், மறந்துடாதீங்க. அடுத்தது பாருங்க, கிழக்கு பகுதியில் இருந்த மிக முக்கியமான பாளையங்கள். ஸோ மேற்கு பகுதியில் இருந்த மிக முக்கியமான பாளையங்கள். ஸோ ரெண்டையும் கொடுத்து வேறுபட்டது எது அப்படின்னு சொல்லி எக்ஸாம்ல கேட்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, கிழக்கு பகுதியில் இருந்த மிக முக்கியமான பாளையக்காரர்கள் பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னு சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. அதே மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்கள் பிரிவு ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர்.
நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் 1792ஆம் ஆண்டு கர்நாடக உடன்படிக்கை கொண்டு வராங்க. அந்த கர்நாடக உடன்படிக்கையின்படி ஒருங்கிணைக்கப்பட்ட அந்த ஆங்கிலேய அதிகாரம் பாளையக்காரர்கள் மீது செலுத்தப்பட்டது. இப்போ பூலித்தேவரின் பெற்றோர் யாரு? சித்திரபுத்திர தேவர், சிவஞான சித்தியார். ஸோ இந்த கொஸ்டின்லாம் பாத்தீங்கன்னா புக்கில் இருக்காது. பூலித்தேவரின் பெற்றோர் சித்திரபுத்திர தேவர், சிவஞான சித்தியார். பூலித்தேவருக்கு இயற்பெயர் இருக்கு. ஸோ அவருடைய இயற்பெயர் என்ன பாத்தீங்கன்னா காத்தப்பன். பூலித்தேவரின் மனைவி கயல்கண்ணி என்கிற லட்சுமி நாச்சியார். ஸோ ரொம்ப முக்கியமானது, இது எல்லாமே ரொம்ப முக்கியம், அவுட் சோர்ஸ். அடுத்தது பூலித்தேவரின் படை தளபதி ஒண்டி வீரன். ஸோ இது பார்த்தீங்கன்னா புக்கிலே இருக்கும். நெக்ஸ்ட், இந்தியாவில் ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் முன்னோடியா இருந்தது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூலித்தேவர் தான். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்டுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் 1755ஆம் ஆண்டு பூலித்தேவரின் கூட்டணி மாபூஸ்கான் தலைமையிலான படையை தோற்கடித்தது. இதுவே பூலித்தேவரின் முதல் வெற்றி. சரிங்களா? ஸோ முதல் முதல்ல பூலித்தேவர் யாரை தோற்கடிச்சாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாபூஸ்கானை தான். அடுத்தது ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர் அப்படிங்கிற பட்ட பேரும் பூலித்தேவருக்கு இருக்கு. சிவகிரி பாளையக்காரர்கள் தவிர மற்ற பாளையக்காரர்கள் அனைவருமே பூலித்தேவரை வந்து ஆதரிச்சாங்க. சரிங்களா? யாரும் ஆதரிக்கல, சிவகிரி பாளையக்காரர்கள் மட்டும்தான் வந்து ஆதரிக்கல, மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஆதரிச்சாங்க. பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் ஆதரவை வந்து பெற முயற்சி செஞ்சாரு. ஆனா அந்த சமயத்துல ஹைதர் அலி ஏற்கனவே மராத்தியர்களோடு வந்து கடுமையான மோதலில் வந்து ஈடுபட்டு இருந்தார். அதனால வந்து பூலித்தேவருக்கு வந்து உதவ முடியாமல் வந்து போயிருச்சு. அடுத்து பாருங்க, கடைசியா 1767ஆம் ஆண்டு கேப்டன் கேம்பல் என்பவரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். ஸோ ஃபர்ஸ்ட் அவர் ஜெயிச்சது மாபூஸ்கான். கடைசியா இவர் தோற்கடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் கேம்பல். ஸோ இதெல்லாம் அடிக்கடி பார்த்தீங்கன்னா அந்த விஓ எக்ஸாம் வரப்ப ரிப்பீட்டடா வந்து கேட்டிருக்காங்க. 1767ல கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவரால் தான் வந்து பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார். பூலித்தேவர் ஆங்கிலேயரிடம் காட்டி கொடுத்தவர். ஸோ இவர் ஆங்கிலேயர்கிட்ட காட்டி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த நாராயணன். ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆனந்த நாராயணன். பூலித்தேவர் இறுதியா தப்பி சென்று நாடியிலிருந்த நிலையிலேயே வந்து காலமாயிட்டார். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, veerapandya kattabomman ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருத்தையா. சரிங்களா? வீரபாண்டிய கட்டபொம்மனோட இயற்பெயர் கருத்தையா. அடுத்தது அவரோட சகோதரர் ஊமைத்துரை என்கின்ற குமாரசாமி. ஸோ இந்த கொஸ்டின் குரூப் 2ல கேட்டிருப்பாங்க. அவரோட சகோதரர் ஊமைத்துரை என்கின்ற குமாரசாமி. அடுத்தது நெக்ஸ்ட் பாருங்க, துரைசிங்கம் என்று அழைக்கப்பட்ட செவத்தையா. ஸோ செவத்தையாவோட பேர் பார்த்தீங்கன்னா துரைசிங்கம், ரொம்ப முக்கியம். அவரோட மனைவி வீரபாண்டிய கட்டபொம்மனோட மனைவியோட பேர் பார்த்தீங்கன்னா ஜக்கம்மாள். அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவசுப்பிரமணியம் பிள்ளை. அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மனை நாம ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி பக்கோடா அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பக்கோடா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜயநகரத்துல அறிமுகமான ஒரு தங்க நாணயம் தான் பக்கோடா. சரிங்களா? ஸோ அந்த பக்கோடா இது அப்படியே எக்ஸாம் வந்து கேட்டிருக்காங்க, குரூப் 4ல கேட்டாங்க. விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பக்கோடா. ஐரோப்பிய வணிகர்கள் இந்தியாவுக்கு வந்த காலத்துல இந்த பணம் வந்து செல்வாக்கு பெற்று விளங்கியது. திப்பு சுல்தான் ஆட்சியில மைசூர்ல ஒரு பக்கோடா அப்படிங்கிறது 3.5 ரூபாய்க்கு சமம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திப்பு சுல்தான் ஆட்சியில மைசூர்ல ஒரு பக்கோடா அப்படிங்கிறது 3.5 ரூபாய்க்கு சமம். தமிழில் இதனை வராகன் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஸோ இதை வந்து எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட், ராமநாதபுரம் ஆட்சியர் கேலின் ஜாக்சன் 1798 மே 31 veerapandya kattabomman கட்ட வேண்டிய நிலுவைத் தொகை 3300 பக்கோடா அவர் வந்து கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் கடிதத்தை வந்து அனுப்புறாரு. சரிங்களா? ஸோ இந்த அமௌண்ட்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அப்படியே மென்ஷன் பண்ணி கேட்பாங்க. அதே மாதிரி இந்த தேதிலாம் இப்போ வர வர அடிக்கடி எக்ஸாம்ல வந்து கேட்டுட்டே இருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 1798 ஆகஸ்ட் 18ஆம் தேதி ராமநாதபுரத்துல வந்து தன்னை சந்திக்கும்படி கட்டபொம்மனுக்கு வந்து ஒரு ஆணையை வந்து கொடுக்குறாரு காலின் ஜாக்சன். அடுத்தது, ஜாக்சனை சந்திக்க veerapandya kattabomman மேற்கொண்ட முயற்சி வந்து பலனளிக்கல. குற்றாலம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகிய இடங்கள்லையும் ஜாக்சன் வந்து கட்டபொம்மனை சந்திக்க மறுத்துட்டாரு. ஆனா 23 நாட்கள் வந்து கட்டபொம்மனை சந்திக்க அலைய விட்டு அவமானப்படுத்துறாரு கேலின் ஜாக்சன். கடைசியா இறுதியா 1798 செப்டம்பர் 19ஆம் தேதி கட்டபொம்மன் ராமநாதபுரத்துல வந்து ஜாக்சனை சந்திக்கிறாரு. ஸோ எந்த தேதி? 1798. இந்த நாட்கள் வந்து கண்டிப்பா கேட்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்காது, இதெல்லாமே வந்து அவுட் சோர்ஸ் தான். நெக்ஸ்ட், 1080 பக்கோடா பாக்கி தவிர பெரும்பாலான வரிகளை கட்டபொம்மன் வந்து செலுத்தி விட்டார் என்பதை சரிபார்த்த பின்பும் கட்டபொம்மனையும் அவரது அமைச்சரான சிவசுப்பிரமணியத்தையும் 3 மணி நேரம் வந்து நிற்க வச்சாரு. மொத்தம் எத்தனை பக்கோடா வந்து நிலுவை இருக்கு? 1080 பக்கோடா. சரிங்களா? ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் அமைச்சர் சிவசுப்பிரமணியத்துடன் தப்பிக்க முயற்சி பண்றாரு. யாரு? கட்டபொம்மன். அதுக்கப்புறம் உடனே ஊமைத்துரை மற்றும் சுந்தரலிங்கம். சரிங்களா? ஊமைத்துரை மற்றும் சுந்தரலிங்கம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புக்கில் இருக்காது. ஊமைத்துரை மற்றும் சுந்தரலிங்கம் தனது வீரர்களோட கோட்டைக்குள்ள நுழைஞ்சு கட்டபொம்மன் தப்பிக்க உதவி பண்றாரு. ஸோ அங்கு நடந்த முதல் மோதலில் தான், சரிங்களா, அங்கு நடந்த மோதலில், இதுல முதல்ல சுந்தரலிங்கம் லெப்டினன்ட் கிளார்க் அப்படிங்கிறவரை வெட்டி கொன்றுறாரு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம், இதெல்லாம் புக்லயே இருக்காது. அங்க நடந்த மோதல்ல சுந்தரலிங்கம் அப்படிங்கிறவர் லெப்டினன்ட் கிளார்க் அப்படிங்கிறவரை வெட்டி கொன்றுறாரு. கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனா அங்க கைது செய்யப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா சிவசுப்பிரமணியனார். ஸோ இதை அப்படியே மாத்தி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஊமைத்துரை சிவசுப்பிரமணியனார் அப்படின்னு சொல்லி மாத்தி கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். ஸோ எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சுந்தரலிங்கம் என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர் வந்து தலைமறைவாகிட்டாரு. கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி திரும்பிய பின்பு ஆட்சியர் கேலின் ஜாக்சன் தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் என்பதை மதராஸ் கவுன்சிலுக்கு ஒரு கடிதமா வந்து எழுதுறாரு veerapandya kattabomman. அப்போது சென்னை கவர்னரா யாரு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எட்வர்டு கிளைவ். இது ரொம்ப முக்கியம். சென்னை கவர்னர் veerapandya kattabomman ஐ ஒரு குழுவின் முன்பு ஆஜராக ஆணையிடுறாரு. 1798 டிசம்பர் 15ஆம் நாள்ல William Brown, William Aram, John Casa Mayer அப்படிங்கிற ஒரு மூவர் குழு. ஸோ இந்த 3 பேர், சரிங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை கேட்பாங்க. William Brown, William Aram, John Casa Mayer ஆகியோர் அடங்கிய 3 நபர்கள் கொண்ட ஒரு குழுவின் முன்பு veerapandya kattabomman ஆஜராகிறாரு. ஸோ அந்த மூவர் குழு கட்டபொம்மனை குற்றவாளி அல்ல அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க, மூவர் குழு. அதுக்கப்புறம் கேலின் ஜாக்சனுக்கு பதிலா SR Lushington அப்படிங்கிறவரை கலெக்டரா வந்து நியமிக்கிறாங்க. veerapandya kattabomman மருது சகோதரர்களை சந்திப்பதை SR Lushington வந்து தடுக்க முயற்சி பண்றாரு. ஆனாலும் மருது சகோதரர்களும் கட்டபொம்மனும் இணைஞ்சு ஆங்கிலேயரை எதிர்க்கிறது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அடுத்தது veerapandya kattabomman தனது செல்வாக்கை பயன்படுத்தி சிவகிரி பாளையக்காரர்களை தங்களோடு இணைக்க முயன்றாங்க. ஆனால் அவர்கள் வந்து இணைய மறுத்தாங்க. ஏன்னா இதனால கட்டபொம்மன் பார்த்தீங்கன்னா சிவகிரி நோக்கி படையெடுத்து முன்னேறி போனாரு. ஸோ அந்த சிவகிரி நோக்கி படையெடுத்து முன்னேறி போனதுதான் இவங்களுக்கு வந்து ஒரு சவாலா வந்து அமைஞ்சிச்சு ஆங்கிலேயர்களுக்கு. ஸோ பாளையக்காரர்கள் ஏற்கனவே அந்த சிவகிரி பாளையக்காரர்கள் இல்லைங்களா, அவங்க ஏற்கனவே கம்பெனிக்கு வந்து கப்பம் கட்டுபவர்களாக வந்திருந்தாங்க. அதனால சிவகிரி மீதான படையெடுப்பை தங்களின் அதிகாரத்திற்கு விடப்பட்ட சவாலா கருதி கம்பெனி பாஞ்சாலங்குறிச்சி நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போ பாஞ்சாலங்குறிச்சி அந்த படை பிரிவிற்கு யார் தலைமை ஏற்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேஜர் பானர்மேன். ஸோ ரொம்ப முக்கியம், சரிங்களா? ரொம்ப முக்கியம், மென்ஷன் பண்ணி கேட்பாங்க. அடுத்தது 1799 ஜூன் 1ஆம் நாள் கட்டபொம்மன் 500 ஆட்களுடன், ஸோ இது ரீசெண்டாக அந்த குரூப் 4லேயே கேட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. 1799 ஜூன் 1ஆம் நாள் கட்டபொம்மன் 500 ஆட்களோட சிவகங்கை பழையனாறு அப்படிங்கிற ஒரு இடத்துல, சரிங்களா, இது புக்கில் இருக்காது, பழையனாறு அப்படிங்கிற இடத்துல மருது பாண்டியரோட தீவிரமா வந்து ஆலோசனை நடத்துறாரு. பின்னர் சிவகங்கையிலிருந்து ஆயுதம் ஏந்தி எத்தனை வீரர்கள்? 500 வீரர்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம். 500 வீரர்களுடன் பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்புறாரு. 1799 செப்டம்பர் 5ஆம் நாள் மேஜர் பானர்மேன் கோட்டையின் அனைத்து தொடர்புகளையும் வந்து துண்டிச்சார். ஸோ எந்த தேதி? 1799 செப்டம்பர் 5. அடுத்தது மேஜர் பானர்மேன் ராமலிங்கரை தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொள்கிறார். யாரு? மேஜர் பானர்மேன். அதே சமயத்துல ராமலிங்கர் அவரு போய் கட்டபொம்மனை சந்திக்கிறப்ப கோட்டையோட அனைத்து ரகசியங்களையும் வந்து சேகரிச்சிடுறாரு. அப்ப மேஜர் பானர்மேன் யார் கொடுத்த அந்த உத்திகளின் அடிப்படையில தாக்குதல் நடத்தினாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராமலிங்கர் தான். ரொம்ப முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? ராமலிங்கர் கூறிய அந்த அறிக்கையின் அடிப்படையில தான் மேஜர் பானர்மேன் தாக்குதல் உத்திகளை வடிவமைச்சாரு. இறுதியா கல்லர்பட்டியில நடந்த மோதல்ல பாளையக்காரர்கள் படை பலத்த சேதம் அடைஞ்சிச்சு. கட்டபொம்மனும் ஊமைத்துறையும் புதுக்கோட்டைக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. சோ எங்க போறாங்க? புதுக்கோட்டைக்கு. சிவசுப்பிரமணியனாரை வந்து கைது செஞ்சிடுறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில களப்பூர் காட்டில் ஒளிந்திருந்த கட்டபொம்மனை பிடிச்சு ஆங்கிலேயர் ஒப்படைச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை அரசர் விஜய ரகுநாத தொண்டைமான். ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மேஜர் பானர்மேன் அதுக்கப்புறம் veerapandya kattabomman ஒப்படைச்சதுக்கு அப்புறம் மேஜர் பானர்மேன் பெயரளவில் ஒரு விசாரணை நடத்தி கட்டபொம்மனை குற்றவாளி என அறிவித்து மரண தண்டனை வந்து விதிக்கிறார். veerapandya kattabomman என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா விசாரணையின் போது கட்டபொம்மன் தன் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் வந்து ஏத்துக்கிறார். 1799 செப்டம்பர் 13ஆம் நாள் நாகலாபுரத்துல சிவசுப்பிரமணியனார் வந்து தூக்கிலிடுறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு தேதி, இது அடிக்கடி எக்ஸாம்ல கேட்பாங்க. 1799 அக்டோபர் 16ஆம் நாள் கயத்தாரில் veerapandya kattabomman சக பாளையக்காரரோட முன்னிலையில வந்து பாத்தீங்கன்னா தூக்கிலிடப்படுறாரு, சரிங்களா? பாளையக்காரர்கள் கிளர்ச்சி அடக்கப்பட்டது. ஆனால் அளிக்கப்படவில்லை. சரிங்களா? ஆனால் அளிக்கப்படவில்லை. ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, அளிக்கப்படவில்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல்லே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவையானவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே முக்கியமான கீ பாயிண்ட்ஸ். சரிங்களா? எக்ஸாம் போகும்போது ஸோ ஒரு டைம் வந்து வாட்சிட்டு போங்க. சரிங்களா? ஸோ thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.